கள் வந்து உணவுப் பொருள் என்பதால் அதை 3 நேரமும் நம்ம சாப்பிட முடியுமா? கல்லும் ஒரு வகை போதை தான் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. கள் விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும், அதை வந்து அதனால் பல பேர் பயன்பெறுவார்கள் என்று சொல்வதை ஒரு காலம் வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்ட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் பெ. சண்முகம் சார் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கள் வந்து மதுவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் வந்து நல்லுசாமி அண்ணன் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் நீங்கள் மதுன்னு அதை நிரூபித்தா நான் 10 கோடி ரூபா பணமும் தர்றேன் அப்படின்னு தான் அவங்க அறிவித்தாங்க. ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு வியப்பு அப்படின்னா, தென் மாவட்டங்கள் அனைத்துமே இதில் வந்து மிகப்பெரிய பயனடையக்கூடிய ஒன்று. சமூகத்தில் சமூக மக்களில் சாதாரண விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் வந்து வளம் பெறணுங்கிறதான் கம்யூனிஸ்ட் கோரிக்கையிலே ஒரு கோரிக்கை. ஆனால் கம்யூனிஸ்ட்டு பாருங்கள், 4 பணக்காரங்க மட்டும் வச்சிருக்கிற மது ஆலையை வந்து எதுவுமே கண்டனம் தெரிவித்த பெரிய போராட்டத்தில் அது இறங்கிடல. ஏன்னா அது கூட்டணி கட்சியில் தான் இருக்குது, வலியுறுத்தலாம், அதை வந்து தடை பண்ணலாம், அதுக்கு முயற்சி எடுக்கலாம், அந்த வேலைகளை அது செய்யலை. ஆனால் பல மக்கள் வந்து வாழ்வாதாரத்திற்கு இருக்கிற கல்லை தடை பண்ணணும், அதை வந்து வெளியே விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு பேசுகிறாருன்னா உண்மையிலேயே அது சூட்சமத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது.